வணக்கம். இன்றைக்கி 12ஆம் வகுப்பில் இளந்தமிழே அப்படின்னு ஒரு செய்யுள் இருக்கும். அதில் மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி ஒரு செய்தி வரும். அதை காமிக்கிறதுக்காக பாருங்கள், மலையை காமிக்கிறேனே. அது தெரியுது பார்த்தீங்களா, மலை, மேற்கு தொடர்ச்சி மலை. அது மேற்கு பக்கம், சரிங்களா? செம்பரிதி மலை மேட்டில் தலையை சாய்ப்பான். செம்பரிதினா சிவந்த சூரியன். சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மாலை நேரத்தில் நினச்சிறான், அந்த மலை மேட்டில் தலையை சாய்க்கிறான், மறைகிறான். இப்போ பாருங்கள், மறைஞ்சிருக்கிறான். ஆனால் அந்த இடத்துல பாருங்கள், வானத்தில் இருக்க மேகம் போல் எப்படி இருக்குன்னா பூக்காடு போல் காட்சி அளிக்குது. அது தெரியுது பார்த்தீங்களா? அந்த ஆரஞ்சு கலரில் தெரியுது பார்த்தீங்களா? அது தெரியுது பாருங்கள், ஆரஞ்சு கலரில். அந்த மேகங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிவந்த பூக்காடு போல் காட்சியளிக்குது. இது கூட ரொம்ப சிகப்பு தெரியல. அந்த மேகக்கூட்டத்தை பார்த்துருப்பீங்க, என்ன செய்யுதுன்னா சிவந்த பூக்காடு போல் நான் தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கலர், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி இன்னொரு நாள் நல்லா க்ளவுடாக இருக்கும்போது காமிக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.